வணக்கம். கந்தர் அனுபூதியினுடைய முப்பத்தி ஒன்பதாவது பாடல். நம்ம மானிடராக பிறந்த நம்மளுடைய இந்த துன்பங்கள் என்று தீரும், இந்த துன்பங்கள் இந்த பற்றுக்கள்லாம் என்னைக்கு தீரும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்ட வேண்டார், நமக்காக வேண்டார். மாயேல் சனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. மாயேல் சனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாயேல் சனனம் கெடமாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. மாயேல் சனனம், ஏழு வகையான பிறப்புகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறோம், பல அருளாளர்களும் சொல்லியிருக்காங்க. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தனன்னு திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கார். ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள், ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் இசை ஆக்கினதாமே அப்படின்னு விடம் நீக்கும் பதிகம் பாடும்போது திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காருன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன அப்படிங்கிறத தான் இப்படி மாயேல் சனனம் கெட அப்படின்னு சொல்றார். மாயேல் சனனம், இந்த ஏழு விதமான பிறப்புகள் இருக்குதே, அது மிகப்பெரிய பிறப்பு. இந்த ஏழு விதமான பிறப்புகள்லையும் சேர்ந்து எண்பத்தி நாலு லட்சம் வகையான யோனிகளாக நம்ம பிறக்க வேண்டியிருக்கிறது. அதான் சொல்றாங்க. இந்த ஏழு வகையான பிறப்புகள் என்ன? முதல்ல தாவரம், நீர்வாழ்வன, ஊர்வன, பரப்பன, பாலூட்டிகள், மனிதர்கள், தேவர்கள். இதான் அந்த ஏழு குலாம் அவர் ஊழி படைத்தன மாயேல் சனனம் கடன்னு சொல்றதுக்குரிய விளக்கம். ஏழு வகையான இந்த பிறப்புகள் இருக்குதா? இந்த ஒன்று ஒன்றுலையுமே எத்தனை வெரைட்டி இருக்குது அதை பாருங்க. எத்தனை வெரைட்டி இருக்குது? இப்போ தாவரங்கள்ல இருபது லட்சம் வகை இருக்குதுங்க. தாவரங்கள்ல இருபது லட்சம், ஊர்வன பதினோரு லட்சம், நீர் வாழ்வன பத்து லட்சம், பறவைகள் பத்து லட்சம், கூட்டிக்கிட்டே வாங்க. நாற்கால் பிராணிகள் பத்து லட்சம், அதாவது பாலூட்டிகள். மனிதர்கள் ஒம்பது லட்சம், தேவர்கள் பதினாலு லட்சம், மொத்தம் எண்பத்து நாலு லட்சம். இந்த எண்பத்து நாலு லட்சம் பிறவிகள் பிறந்து வகையான பிறப்புகளை எடுத்து தான் நம்ம இந்த மனித பிறப்புக்கு வந்திருக்கிறோம். மனிதனிலேயே ஒம்பது லட்சம் இருக்குது பாருங்க. அப்போ இந்த எண்பத்து நாலு லட்சம் யோனி பேதங்களையும் கடந்து தான் நம்ம இறைவனை அடைய முடியும் எல்லாரும். அதுதான் மாயேல் சனனம்னு சொல்றார். இந்த மாயேல் சனனம் கெட்டு போனாதான், அதுலேருந்து நம்ம விடுதலை ஆகி வந்தால் தான், இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான பிறப்புகளிலிருந்து நம்ம விடுதலை ஆகி வந்தால்தான் நாம் வந்து இறைவனை அடைய முடியும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மாயை என்று சொல்லக்கூடிய பற்றுக்களை விட வேண்டும். அந்த மாயை விடாம மூன்று வேதனைகளை நமக்கு அளிக்கிறது. அந்த மூ மூன்று வேதனைகள் என்ன? புத்திரப்பற்று, தனப்பற்று, உலகப்பற்று. இதான் வந்து அந்த மூ ஈடனைகள் மூன்று அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த ஈடனைகள் மூன்று: தாரேசனை, தனேசனை, புத்திரேசனை. இப்படி சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிறனால தான் அதுக்கு தமிழ் பொருத்தி விளக்கத்தையே சொல்லிட்டேன். உலகப்பற்று, புத்திரப்பற்று, செல்வப்பற்று, இந்த மூன்று விதமான ஈடனைகள் அல்லது வேதனைகள் நம்ம பற்றி கொண்டு அலைகிறோம். மாயேல் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்து விடுமோ? இந்த மூணு விதமான பற்றுக்களும் முடிந்தால்தான் நம்ம மாயையிலிருந்து விடுதலை முடியும். மாயையிலிருந்து விடுதலை அடைந்தால்தான் இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான பிறப்புகளை உடைய மாயேல் சனனங்களிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். அதான் சொல்றார், மாயேல் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. சிம்பிளான விஷயம்தான். இப்படியெல்லாம் எண்பத்தி நாலு லட்சம் பிறப்பு இருக்குது, இந்த மாதிரி துன்பங்கள் இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டே போகிறாங்களேன்னு நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. மனதார இறைவனை நினைத்து கொண்டிருந்தால் எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொண்டிருப்பான், அவன் பார்த்து கொள்வான். நீ மனசார இறைவனை நினைத்து கொண்டும் போற்றிக் கொண்டும் துதித்து கொண்டும் இருக்க வேண்டும். உன் மனசில் வந்து வேற எண்ணங்கள் வராமல் இருக்க வேண்டும். உன் மனசில் வந்து இறைவனை பற்றிய நினைவே இருக்கும் பொழுது அந்த எண்ணங்களே வேற தீய எண்ணங்கள் உன்னை நெருங்காமல் பார்த்து கொள்ளும், வேற ஒன்றுமே கிடையாது.
புறந்தூய்மை நீரானகையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் இதைத்தான் சொல்றார். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தறம் ஆகுல நீரபிற. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அறம், வேற ஒண்ணுமே கிடையாது. நீ கோயில் குளங்களா போய் சுற்றி சுற்றி அலைய வேண்டியதில்லை, பெரிய பெரிய பாட்டுகளையெல்லாம் பாடிக்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, இந்த எல்லா விதமான உடம்பை வருத்தி கொண்டு விரதங்கள் இருக்க வேண்டியதில்லை, அங்கே பிரதட்சணை செய்ய வேண்டியதில்லை, அழகு குத்த வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஒன்றே ஒன்று, மனசில் கெட்டவனா இல்லாமல் இரு, மன தூய்மையோடு இரு. மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அறம் ஆகல, நீ வேற எதுவுமே தேவையில்லைன்னு வள்ளுவர் சொல்றாருல, அதை கேளு. அதை கேட்டாச்சுன்னா மாயேல் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. அன்னைக்கு முடிஞ்சிடும். என்னைக்கு முடிஞ்சிடும்னு கேட்கார்ல, நீ மனசுல வந்து தூய்மையோட இறைவனை நினைத்து கொண்டிருந்தால் அந்த மூன்று வேதனைகள் முடி மூன்று வேதனைகள் முடிந்துவிடும். மனத்துக்குள்ள தூய்மையா இருந்தாச்சுன்னா வேற புத்திரப்பற்று வராது, செல்வப்பற்று வராது, உலகப்பற்று வராது, நிலமா வாங்கி குவிக்கணுங்கிற ஆசை வராது, பிள்ளைகளுக்கு வேணுமேனு சேர்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது வராது, அந்த நகையை வாங்குற இந்த நகையை வாங்குற எண்ணம் வராது, எதுவுமே வராது. எப்போ வந்து இந்த மூன்று பற்றுக்களும் போயிடுச்சோ அப்போ மாயை போயிடும். மாயை போயிடுச்சுன்னா பிறப்பு போயிடும். அதுதான் அர்த்தம். மாயேல் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ. அப்படி யார்கிட்ட கேட்கிறாரு? கோவே குரமின் கொடிதோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. நீதான் நிரந்தர நிரந்தரமான அரசன், நீதான் தேவலோகத்துக்கு நிரந்தரமான அரசன், மானிட குலத்துக்கு நிரந்தரமான அரசன். நீ சில காலமே மண்ணுலகில் வந்து மின்னலை போல் தோன்றி மறைந்த மின்னலை போல் தோன்றிய வள்ளியை விரும்பி சேர்ந்து கொண்ட மன்னவனே. அதான் சொல்றாரு, கோவே குரமின் கொடி தோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. நீ எப்படிப்பட்டவன்? அந்த சிவனுக்கே மெய்ப்பொருளை உணர்த்தியவன் அல்லவா, சிவசங்கர தேசிகன் அல்லவா அப்படின்னு சொல்லி பாராட்டுறாரு. நீ சிவனுக்கே மெய்ப்பொருளை உணர்த்தியவன், அழகிலா விளையாட்டுக்களை உடையவன். இப்படி அழகிலா விளையாட்டுக்களை உடையவன் எங்களுடைய இந்த மாயையிலிருந்து எங்களை காப்பாற்ற மாட்டாயா? மூ வேடனை நீங்க இருவருக்கு எனக்கு அருள் புரிய மாட்டாயா? இந்த பிறவி பிணியை பிறக்காமல் இருக்கக்கூடிய இந்த மாயல் தனனம் கெடுவதற்கு அருள் புரிய மாட்டாயா? இந்த எண்பத்தி நாலு லட்சம் வகையான பிறப்புகளிலிருந்து எங்களை விடுதலை செய்ய மாட்டாயா? கோவே, உலகத்தினுடைய நிரந்தரமான அரசனே, மின்னல் போல் பூவுலகத்தில் சில காலம் தங்கியிருந்த லட்சுமியின் மகளான வள்ளியினுடைய வேந்தனே. அது மட்டுமா, நீ அந்த சிவனுக்கே அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அல்லவா? ஞானத்தை நீ அப்பனுக்கே உணர்த்தியவன் அல்லவா? பிரம்மனுக்கு உணர்த்தினாய். பிரம்மனுக்கு உணர்த்திய பின் நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என கேட்க நீ அவனுக்கே ஓதியவன் அல்லவா? இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் உடையவனே, இப்படிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் உடையவனே, இந்த மாயேல் சனன்வங்கட மாயை விடா மூவேடனை எங்களுக்கு முடிந்து விட அருள் புரிய மாட்டாயா? புத்திரப்பற்று செல்வப்பற்று உலகப்பற்றிலிருந்து நாங்கள் விடுதலை அடைவதற்கு உதவி செய். மாயையிலிருந்து விடுதலை செய்வதற்கு உதவி செய். எங்களுடைய பிறப்புகளிலிருந்து எங்களை விடுதலை செய்து உன்னுடன் சேர்த்துக்கொள். அருணகிரிநாதரை சேர்த்துக்கொண்டதை போல் என்னை சேர்த்துக்கொள் என்று விரும்பி கேட்கிறார். இதான் முப்பத்தி ஒன்பதாவது பாடல். மாயேல் சனனம் கட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ? மாயேல் சனனம் கட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடிதோய் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாயேல் சனனம் கட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடிதோல் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே.